சாப்பாடு. ஹஸ்பண்டும் வந்துட்டாங்க. அவங்களுக்கு அப்படியே சாப்பாடு போட்டு நானும் சாப்பிட போகிறேன். இப்போ தான் மசாலா வேலையெல்லாம் முடிஞ்சுது. சாப்பிட போகிறோம். நீங்களாம் சாப்பிட்டீங்களா? ஒர்க்கில் இருக்கீங்களான்னு கமெண்ட் பண்ணுங்கள். எனக்கும் சாப்பாடு போட்டுக்கிறேன். அப்புறம் இன்றைக்கி நம்ம வீட்டில் என்ன ஸ்பெஷல்னா சாம்பார். இன்றைக்கி வெள்ளிக்கிழமைல, அதனால் முள்ளங்கி போட்ட சாம்பார். இன்றைக்கி என் ஹஸ்பண்ட் தான் ஹெல்ப் பண்ணாங்க. காலையில் கொஞ்சம் ஒர்க் இருந்துச்சா. இன்றைக்கி பாப்பாங்களோட ஸ்கூலில் வந்து இன்றைக்கி கொலு பூஜை சாமி கும்பிட்றாங்க. அதனால் அவங்களுக்கு கொஞ்சம் கேசட் ரெடி பண்ணி கொடுத்தேன். அதனால் அவரே இன்றைக்கி சாம்பார் வச்சிட்டார். அது இல்லாமல் அவர் சாம்பார் வச்சாதான் நல்லா இருக்குதாம்மா பாப்பாங்களுக்கு. ஆனால் இன்றைக்கி என்ன கொஞ்சம் கெட்டியாக வச்சிட்டாங்க முள்ளங்கி சாம்பார். அப்புறம் வெண்டைக்காய் வந்து வறுவல் பண்ணியிருந்தேன். அபிக்கு அதுலேயே சாப்பாடு போட்டு கிளறி கொடுத்து விட்டேன். மகிக்கும் கொடுத்து விட்டதுனால வெண்டைக்காய் பொரியல் இப்போ இல்லை மத்தியானத்துக்கு எங்களுக்கு. முட்டைக்கோஸ் பொரியல் இருக்குது. இந்தாங்க, அப்படியே நானும் சாப்பிட்றேன். முட்டைக்கோஸ் பொரியல் எனக்கும். முட்டைக்கோஸ் வந்து மைந்தனா மட்டும்தான் காலையில் கொஞ்சமாக எடுத்துகிட்டு போனான். அபி எடுத்துகிட்டு போகல. அபிக்கு வெண்டைக்காயில் ஃப்ரை பண்ணியிருந்தேன்ல, அதுலேயே போட்டு கிளறி கொடுத்தாச்சு. இன்றைக்கி எங்கள் வீட்டு லஞ்ச் சிம்பிள் லஞ்ச். மசாலாலாம் பாருங்கள் ரெடி பண்ணி வச்சுருக்கேன். இது வந்து ரீசெலருக்காக ரெடி பண்ணி வச்சுருக்கேன், கொடுக்கணும். என்ன வந்து இதெல்லாம் கால் கிலோ பாக்கெட்டு. இதெல்லாம் பார்த்திங்கன்னா கால் கிலோ பாக்கெட்டு. இன்னும் வந்து நூறு கிராம் பாக்கெட்டு போட வேண்டியது இருக்குது. சரி சாப்பிட்டுட்டு அப்புறம் ஈவினிங் போட்டுக்கலாம் அப்படின்ட்டு சாப்பிட வந்துட்டேன். டைம் ஆயிடுச்சுன்ட்டு பசிக்குதுன்னு. ஹாய் ஹாய் பிரதர், சாப்பிட்டீங்களா? நாங்கள் இப்போ தான் சாப்பிட போகிறோம்.
சாம்பார் வெள்ளிக்கிழமைனாவே சாம்பார் தான். மகி கேட்குறா, ஏம்மா வெள்ளிக்கிழமைனா சாம்பாரே வச்சிட்ருக்க அப்படின்னு. வாரத்துக்கு ஒரு நாள் கம்பல்சரி சாம்பார் இருக்கும். சாப்பிட்டேன். நீங்கள்? நான் இப்போ தாங்க சாப்பிட போகிறேன். முட்டைக்கோஸ் பொரியல், அது வந்து ஒயிட் ரைஸ் இருக்குது. சாப்பிடுங்க சாப்பிடுங்க. ஓகேங்க, நீங்களும் வாங்க சாப்பிட்லாம். ம் சூப்பராக இருக்குது சாம்பார். நைட்டுக்கு தோசைக்கு வச்சுக்கலாம். நிறைய வச்சுட்டாங்க, எப்படி காலி பண்ணுறது? இன்னும் நாளைக்கு வரைக்கும் இருக்க மாட்டிருக்கே. ம் மசாலெலாம் வந்து கொடுக்கணும். டைம் வேறு ஆயிடுச்சு. அபியும் மகியும் வந்ததுக்கப்புறம் ஈவினிங் வந்து அப்புறம் இன்னொரு லைவ் போடுறேன், வாங்க. மூணு மணிக்கு அபி வந்துடுவா, த்ரீ தேர்ட்டிக்கு மகி வந்துடுவாங்க. உங்கள் வீட்டிலலாம் வெள்ளிக்கிழமையான சாம்பார் தான் வைப்பீங்களா? வேறு என்ன செய்வீங்க? கமெண்ட் பண்ணுங்கள். சாப்பிட்டுட்டே பேசுனால கொஞ்சம் பிரேக் எடுத்து பிரேக் எடுத்து பேசுகிறேன். முள்ளங்கி முட்டைக்கோஸ் பொரியல் வந்து தண்ணி விட்டு வேக வச்சு தாளிக்க தாளிக்க மாட்டேன், பொரியல் பண்ண மாட்டேன். அப்படியே எண்ணெயில தான் வணக்கி விடுவேன். டேஸ்ட் வந்து அப்போ தான் சூப்பராக இருக்கும். கொஞ்சமாக லைட்டாக வந்து சாம்பார் தூள் மட்டும் ஆட் பண்ணிக்குவேன். பச்சை மிளகா, கருவேப்பு, இது வரமிளகா போட்டதுக்கப்புறமும் லைட்டாக சாம்பார் தூள் கொஞ்சமாக போட்டு அப்படியே வதக்கி எடுத்துடுவேன். எந்த பொரியலுக்கும் வந்து தண்ணியே ஆட் பண்ண மாட்டேன். எல்லாத்தையும் இப்போ வந்து பையில் போட்டு வைக்கணும். சாப்பிட்டு தான் எல்லாத்தையும் பேக்கில் எடுத்து வைக்கணும். நம்மளோட சில்லி மசாலா பற்றி நம்ம நிறைய வீடியோ வந்து நான் அப்லோட் பண்ணியிருக்கேன். நம்ம சேனலை போய் செக் பண்ணி பாருங்கள். நீங்களும் எடுத்துக்கோங்க. எப்படி யூஸ் பண்ணுங்கன்னு போட்டிருக்கேன். எல்லா சில்லிக்கும் வந்து யூஸ் பண்ணிக்கலாம் நம்மளோட மசாலா. Veg, non veg. நீங்கள் இப்போ சிக்கன் போடுறீங்க, காலிஃப்ளவர் போடுறீங்க, இல்லை மஷ்ரூம், காளான், பன்னீர், எதுக்கும் எல்லாத்துக்குமே யூஸ் பண்ணிக்கலாம். டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். இது வந்து ரீசெலர் கொடுக்கறதுக்காக நான் வந்து ரெடி பண்ணி வச்சுருக்கேன். சாப்பிட்டுட்டு எல்லாத்தையும் பேக் பண்ணுவோம். மசாலா வந்து ஊற வைக்கணும்னு தேவையில்ல. நம்ம என்ன பொருள் எடுக்கிறோமோ அதை அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணிவிட்டு அந்த செகண்டே வந்து எண்ணெயில் போட்டு பொரித்து எடுத்துக்கலாம். ஊற வைக்கணும்னு தேவையே இல்லை. அப்புறம் வந்து நம்ம எக்ஸ்ட்ரா எதுவுமே ஆட் பண்ண தேவையில்லை. உப்பு, காரம் எல்லாமே வந்து அதில் கரெக்டாக இருக்கும். அப்படியே போட்டு மிக்ஸ் பண்ணி எண்ணெயில் போட்டு நம்ம பொரித்து எடுத்துக்கலாம்.
இங்கே பக்கத்தில் இவ்வளோ நேரம் வேலை செஞ்சுட்டு இருந்தாங்க. சவுண்டு பயங்கர சவுண்டு. என்ன சவுண்டு தெரியல, ஏதோ இது வச்சு டங்கு டங்குன்னு அடிக்கிற மாதிரி அவ்வளோ ஒரு சவுண்டு.
Case pipe line.
ம் நான் என்ன இவ்வளோ சவுண்டாக இருக்கே அப்படின்னு சொல்லி பார்த்துட்டே இருந்தேன். அப்புறம் வந்து இப்போ தான் கொஞ்சம் சவுண்டு இல்லை. தனியாக அந்த சொம்பில் இருக்கு. சாப்பிட்டு தான் ஹஸ்பண்ட் வந்து அபியை கூப்பிட போகணும். டைம் என்னாச்சா?
ம்.
ஆச்சு. அபிமகி இருந்தால் ஏதாவது பேசிகிட்டே இருப்பேன். அபிமகி இல்லாதனால என்ன பேசுறதுன்னு தெரியல. அவங்க தான் ஏதாவது கொஸ்டின் கேட்டே இருப்போம். ம். நேற்று ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணியிருந்தாங்க, நேரத்துக்கு சீக்கிரம் சாப்பிடுங்க அப்படின்னு. நேற்று ரொம்ப லேட்டாக சாப்பிட்டோம்ல, சீக்கிரம் சாப்பிடுங்கன்னு சொல்லி கமெண்ட் பண்ணியிருந்தேன். ம்.
பாப்பாங்களுக்கு வந்து காலைல கேசரி செஞ்சு கொடுத்தது கொஞ்சம் பேலன்ஸ் இருக்குது. ஈவினிங் வந்தோடனே பிள்ளைங்களுக்கு இன்றைக்கி ஸ்நாக்ஸ் வந்து அதான் கேசரி. பக்கத்தில் தறிப்பற்ற ஓடுது, அதனால் இந்த வைப்ரேஷன் பாருங்கள், இந்த சொம்பே கிடுக்கிடுன்னு ஆடுது. வீடியோவில் தெரியுதா என்னன்னு தெரியல. அந்த சவுண்டு, இந்த பாத்திரத்தோட சவுண்டும் இந்த இதுவும் அப்படியே நல்லா அதிர்வாகுது. நம்ம தரையில் படுத்தோம்னா அப்படியே ட்ரெயினில் போகிற மாதிரியே எஃபெக்ட் இருக்கும். அதுவும் நாங்கள் இங்கே ஹாலில் இங்கே படுத்தோம்னா அப்படியே நல்லா கேட்கும். அதனால் மோஸ்ட்லி நான் இங்கே படுக்கவே மாட்டேன், ரூமில் போய் படுத்துக்கிறது. ஃபஸ்ட்டு ஸ்டார்டிங்கில் அந்த சவுண்டு கேட்டால் அப்படியே ரொம்ப இதாக இருக்கும். இப்போல்லாம் ஆனால் பழகிருச்சு, டிஸ்டர்பன்ஸாக இருக்க மாதிரியே இருக்கும். இப்போ பழகிருச்சு கொஞ்சம் சவுண்டு கேட்டு கேட்டு. இப்போ சவுண்டு இல்லைனா தான் என்னடா திடீர்னு சவுண்டு இல்லையேன்ட்டு பயமாக இருக்க மாதிரி அமைதியாக இருக்குது. ம். கரப்ப அந்த பாத்திரம் பாருங்க ஆடுது. ஏதோ தட்டெல்லாம் வச்சோம்னா கட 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 கடன்னு ஆடும் நல்லா. ஹால்லேயே பாதி தூரத்துக்கு வந்து அந்த சவுண்டு, அந்த அதிர்வு வந்து இருக்கும். சாப்பிட்டு முடிச்சிட்டேன், அவ்வளோதான். என்னோடய லஞ்ச் இன்னைக்கு ஓவர். இன்னைக்கு அளவு தெரியாமல் எங்கள் வீட்டுக்காரர் நிறைய சாம்பார் வச்சிட்டார். ஆனால் பழைய சாம்பார் வந்து சூடு பண்ணி சூடு சூடு பண்ணி சாப்பிட்டா டேஸ்ட்டு செம்ம சூப்பராக இருக்கும். யாராவது அப்படி சாப்பிட்ருக்கீங்களா கமெண்ட் பண்ணுங்கள். Full finish. ஏன்னா அந்த பொரியல் கொஞ்சம் வைங்க ஃபைனல் டச்சுக்கு. போதும் போதும், கொஞ்சமாக வைங்க. ஆ போதும். ஃபைனல் டச் முட்டைக்கோஸ் பொரியல்.
ஃபுல்லாக ஃபினிஷ் பண்ணிடுங்க. ம் அவ்வளோதான். பாப்பா ஒன்றும் சாப்பிட மாட்டாங்க. நேற்று உள்ள சாப்பாடு கொஞ்சம் தண்ணி ஊற்றி வச்சுருக்கேன். அதில் எவ்வளோ சாப்பாடு இருக்குது பாருங்க. ம் எவ்வளோ சாப்பாடு கிடக்கா? சரி. நம்மளோட மசாலா பற்றி ஏதாவது டவுட் இருந்தால் கூட நம்ம சேனலில் வந்து நம்பர் இருக்குது, நீங்கள் கான்டாக்ட் பண்ணி கேட்டுக்கலாம். சப்போஸ் நீங்களும் வீட்டிலேருந்து ஏதாவது ஒரு பிஸ்னஸ் பண்ணணும்னு நினச்சிங்கன்னா நம்மக்கிட்ட வந்து ப்ராடக்ட் வாங்கி நீங்கள் வந்து ரீசேல் கூட பண்ணலாம். உங்களுக்கு நூறு கிராம்லேருந்து எவ்வளோ குவான்டிட்டி வேணாலும் நீங்கள் வந்து வாங்கிக்கலாம். என்ன ஊற்றுங்க. ஆ ஓகே ஓகே, போதும் போதும்.
ஹலோ. ஆ சரிங்க. ஆ சரி, ஓகே ஓகே. ம். ஆ சரி.
அப்படியே நம் ஃபுல்லாக சாப்பிட்டாச்சு. நீங்களே இன்றைக்கி என்ன சாப்பிட்டீங்கன்னு கமெண்ட் பண்ணுங்கள். இது எடுத்து ஓகே ஃப்ரெண்ட்ஸ், மறுபடியும் அப்புறம் ஈவினிங் மஹி அபி வந்தோடனே அப்புறம் லைவ் வரேன், பார்க்கலாம். வெளிச்சத்தில் வந்து டல்லாக ஒயிட்டாக இருக்க மாதிரி தெரியுது, லைட்டு ஆரஞ்ச் ஷேட் மாதிரி தெரியும். எப்படி எப்படி வீடியோவில் எப்படி உங்களுக்கு கலர் தெரியுதுன்னு தெரியல. அம்மாடி, Abdul Jafar hi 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 brother. ஒவ்வொரு ஷேடு மாதிரி தெரியுது. நீங்கள் எவ்வளோ குவான்டிட்டி கேட்டாலும் வந்து அதுக்கு தகுந்த மாதிரி நாங்கள் வந்து பேக் வந்து பண்ணி கொடுத்துருவோம். இது வந்து கால் கிலோ பாக்கெட்டு, அரை கிலோ வேணுமா, இல்லை ஒரு கிலோ வேணுமா, இல்லை ஃபைவ் கேஜி டென் கேஜி எப்படின்னாலும் அது மாதிரி தகுந்த மாதிரி பேக் பண்ணி கொடுத்துருவோம். மறுபடியும் அங்கே பின்னாடி வேலை செய்ய ஆரம்பிச்சிட்டாங்களாட்டிருக்கு, சவுண்ட் ஆகுது. கேட்குதா சவுண்டு? இது ரொம்ப அதிகமாக கேட்டுட்டு இருந்துச்சு, இப்போ கொஞ்சம் கம்மியாக இருக்குது, மறுபடியும் செய்கிறாங்க. அதாவது ட்ரில் மிஷின் வந்து ட்ரில் ட்ரில்னு பண்ணிகிட்டு இருக்காங்களாட்டு. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பாய். அப்புறம் மறுபடியும் லைவ் வரோம். பாய் பாய்.